தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு கற்க.
அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற. பிறக்கும் இந்த புத்தாண்டில் நீங்களும் கோடீஸ்வரராகலாம். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை நாம் சித்திரை புத்தாண்டை கொண்டாடவிருக்கிறோம். இம்முறை புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை பலரும் விடுமுறையில் இருப்பர். ஆகவே இந்த நாளை அனைவராலுமே சிறப்பாக கொண்டாட முடியும். பிறக்கவிருக்கும் இந்த குரோதி புத்தாண்டில் நாம் என்ன செய்யலாம், மேலும் எத்தகைய பொருட்களை வாங்குவதன் மூலம் வாழ்க்கையில் நாம் நிம்மதியாகவும் செல்வ செழிப்போடும் வாழ முடியும் என்று பார்ப்போம். புத்தாண்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் ஆண்டு முழுவதுமே நல்ல செல்வ வளத்துடன் வாழ வழிவகுக்கும். அந்த வகையில் இந்த சித்திரை முதல் நாளில் நீங்கள் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூளும் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்திடலாம். பூஜைகள் முடித்த பிறகு அவைகளை நீங்கள் அன்றைய தினமே உங்கள் சமையலுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும், கூடவே ஐஸ்வர்யமும் வீட்டில் நிலைத்திருக்கும். வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து வழிபட விரும்புபவர்கள் இன்றைய தினத்தில் தாராளமாக புதிதாக ஒரு வலம்புரி சங்கினை வைத்து வழிபட துவங்கலாம். அடுத்ததாக இந்த புத்தாண்டில் குடும்பத்தாருடன் சேர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்கள் குலதெய்வத்திற்கு பட்டு சாற்றி படையலிட்டு வழிபட உங்கள் சந்ததியினரே பயனடைவர். கூடவே குலதெய்வ தோஷங்களும் நீங்கும். பிறக்கவிருக்கும் இந்த குரோதி புத்தாண்டில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பழைய சுவாமி படங்கள் இருந்தால் அவற்றிற்கு பதிலாக புதிய சுவாமி படங்களை வாங்கி வைத்து வழிபட துவங்கலாம். அப்படி புதிதாக வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் இன்றைய தினத்தில் அதற்கான முன்பணத்தையும் கட்டலாம். வசதி இருப்பவர்கள் அன்னதானம் கொடுக்கலாம். தானம் செய்யும் அளவிற்கு வசதி இல்லை என்று நினைப்பவர்கள் வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிக்கலாம். அதே உடற்குறை உள்ளவர்களுக்கு பிறக்கும் இந்த புத்தாண்டில் உங்களால் முடிந்த உதவிகளை செய்தீர்கள் என்றால் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பணமழைதான். பிறக்கவிருக்கும் இந்த சித்திரை புத்தாண்டில் நீங்கள் வாங்க வேண்டிய ஒரு சில பொருட்களை பற்றியும் நீங்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்களை பற்றியும் ஓரளவுக்கு நாங்கள் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளோம். பிறக்கும் இந்த தமிழ் புத்தாண்டில் நமது வாழ்க்கையை வளமாக அமைத்து கொள்ள எப்படி எளிய முறையில் நாம் கொண்டாடலாம் என்று தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.